ரோசியோட குட்டி பாருங்கள், அது இப்போ ஒரு மூணு நாள் ஆச்சு குட்டி போட்டு. எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பாருங்கள் குட்டியெல்லாம். அந் ரோசி வந்து இந்த குட்டியை விட்டு வெளியில் எங்கேயுமே போக மாட்டாங்க. ரோசியை சுற்றி சுற்றி அந்த குட்டியை சுற்றி சுற்றி வருவா. அவ்வளோவா வெளில எங்கேயும் போகல. அப்படியே போனாலும் ஓடி ஓடி வந்துடுவா. வந்து எத்தனை குட்டி இருக்குன்னு அப்பப்போ பார்த்துக்கிருவா. ஆனால் எங்களெல்லாம் வந்து குட்டியை வந்து தொடலாம் விட்டா, தூக்க விட்டா. எங்களை வந்து ஒன்றுமே செய்யலை. ஏன் தூக்குறீங்க, என்ன ஒன்றுமே வந்து அவள் செய்யவே இல்லை. நாங்கள் ஆனால் எல்லா எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து குட்டியை தூக்கணும் செஞ்சோம். ஒரு தடவை கூட ஒரு க ஒரு ரியாக்ஷன் கூட அவள் பண்ண மாட்டா. அந்த அளவுக்கு நல்லா க்யூட்டாக நடந்துக்கிட்டா. குட்டியும் பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்துச்சு. நாலு வெள்ளை குட்டி, ரெண்டு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கலந்து, ஒன்று வந்து பியூர் ஒயிட் பிளாக்கு. அதெல்லாம் நாமம் போட்டிருக்கோம். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்த்தீங்களா? குட்டியை நல்லா விளாண்டுட்டு ஆக்டிவாக நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக இருந்துச்சுங்க குட்டி ஃபுல்லாகவே. ஆனால் கண்ணே திறக்கலை இந்த குட்டி. ஏன்னா மூணு நாள் நாலு நாள் தான் இருக்கும். பாருங்கள், குட்டியை விட்டு எங்கேயுமே வர மாட்டா, பக்கத்துலேயே படுத்துக்கிடுவா. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.